வந்து உட்கார்றேன், நானே வந்து பேசுறேன்னு சொல்லிட்டேனடா.
கொண்டு வாங்க சார்.
போயிட்டு வா, எந்திரிச்சுக்க. நல்லா வார்த்தை கேட்டுடணும். எந்திரிச்சுக்க முதல்ல. பக்கத்துல வா மகளே, பக்கத்துல வா. அழுகக்கூடாது, கவனிக்கணும், கவனிக்கணும். நல்ல வார்த்தை. உன் வீட்டில் போய் பார்த்தேன், ஏதாவது தென்படுதா, எதுவும் பாதிப்புக்கா, அதே போல யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களா அப்படின்றத பார்த்தேன். அதே போல நல்ல வார்த்தைகள். வருமான ரீதியாக பிரச்சனை இருக்கு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிள்ளைகளுக்கு ஒரு மாற்றம் இல்லை, பிள்ளைகள் நினைச்ச காரியத்தை எதுக்குமே போக முடியல, எதையுமே செய்ய முடியல. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல நல்ல வார்த்தை இழந்தது காரணம் என்ன? அதே போல என் குடும்பத்துல இன்னைக்கு சிதஞ்சு போய் நிற்கிறது என் குடும்பம். சொல்ற புரியல. எங்களுக்கு சேர வேண்டிய எந்த ஒரு விஷயமும் பங்கும் எதுவுமே கிடைக்கல. நல்ல வார்த்தை. அப்ப யார் என்ன செஞ்சு வச்சா எங்களுக்கு அதை சரியாக்கி எனக்கு தீர்த்து கொடுத்து எனக்கு அதே போல பாதுகாப்பா நின்று பக்கபலமா என் குடும்பத்துக்கு கூடயே வந்து நில்லுன்னு கேட்டு வந்திருக்க.
என் பிள்ளை ரெண்டு நாள்
இதை இதைத்தானே நான் சொல்றேன். நான் சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனடா, அப்படித்தானே சொன்னேன். மாற்றி கொடுக்குறேன், சரியாகி கொடுக்குறேன். யார் எது செஞ்சுட்டாலும் அதை நான் நீ கொடுக்குறேன்னு வாக்கு கொடுக்குறேனே. காதுல வாங்கு, காதுல வாங்கு.
சாமி பூரா கிடக்கு.
நான் சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே. ஏதாவது மாற்றி சொன்னா நீ கேளு. சொல்ற வார்த்தை புரியல. இனி எந்த பாதிப்பு வராது, சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
பிள்ளைக்கு வேணும். இப்ப நினைச்சது முடியல நல்லபடியா.
இல்லடா, நானும் சொல்லி தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் வார்த்தை அதுக்கு தான் கவனின்னு சொல்லிட்டேன். அமைதியா இருன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல. நீ அமைதியா இருந்தா மட்டும்தான் நான் சொல்றது உனக்கு புரியும். அப்பதான் நான் சொல்றதை நீங்க போய் செய்ய முடியும். சொல்ற வார்த்தை புரியுது இல்லை? ஏ கவனமா கேட்டுக்கோ. கண்டிப்பா நல்ல வார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். சுபகாரியம் நடத்தி கொடுக்கணுமா?
முன்னாடி முன்னாடியே வந்தேனே சாமி.
அப்படியா? சரி, இதை படி நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். இதை வீட்டுக்கு போன உடனே ஒரு சூடத்தை ஏற்றணும். வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டணும். வீட்டு வாசல் முன்னால் வலதுபுறமா ஒரு முறையும் இடதுபுறமா ஒரு முறை காட்டணும். வலதுபுறமா ஒரு முறையும் இடதுபுறமா ஒரு முறையும் காட்டணும். வீட்டை சுத்த முடியுமா?
ஃபுல்லாக சுற்றி வர முடியாது சாமி.
மூணு பக்கம் அடப்பு மாதிரி இருக்கு சாமி.
சரி, பரவாயில்ல, பரவாயில்ல.
மூணு பக்கம் சுத்தலாம்.
அப்ப நீங்க வீட்டை சுத்த வேணாம்.
ம்.
வீட்டுக்கு வலதுபுறமா ஒரு முறை போங்க, இடதுபுறமா ஒரு முறை போங்க. மறந்துடக்கூடாது. வீட்டுக்கு வலதுபுறமா ஒரு முறை, இடது மறந்துடக்கூடாது. வார்த்தையை கவனிக்கணும்.
ஆ.
வலதுபுறமா தான் போகணும், அதுக்கப்புறம் தான் இடதுபுறமா போகணும். சொன்ன வார்த்தை புரியுது இல்லை? இது மாதிரி போய்க்கோங்க. இதை மூணு பங்கா எடுத்துக்கோங்க. ரெண்டுல குங்குமம் தடவிக்கோங்க, மறந்துடக்கூடாது.
ம்.
ஒன்னு நரசம் தண்ணியில் அந்த வீடு புறம் தெளிச்சுக்கோங்க. இன்னொன்று குங்குமம் தடவை, ஒன்னு குங்குமம் தடவுனதை வீடு புறம் தெளிச்சுக்கோங்க. இன்னொன்று குங்குமம் தடவுனதை வீட்டு வாசல் முன்னால் தெளிச்சு விடுங்க, மறந்துடக்கூடாது.
ம்.
இன்னொன்று குங்குமம் தடவாம இருக்கு இல்லையா, அதை எல்லாரும் முகத்துல அடிச்சுக்கோங்க.
ம்.
வீட்டு மேலே இப்படி பண்ற மாதிரி இப்படி தெளிச்சிருங்க, மறந்துடக்கூடாது. சொன்ன வார்த்தை புரியுது இல்லை? மறந்துடக்கூடாது. சொல்றதை சரியா செய்யணும். அதே போல நல்ல வார்த்தைகள் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுங்க. கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர்றேன். வேற என்ன செய்யணும்?
வெளியூர் போகணும் சாமி.
இந்த படி அதே வருமானம்.
அவருக்கு வெளியில வேணும்.
அடப்பா, திரும்ப திரும்ப நான் சொல்றதுக்கு வருமான ரீதியா முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? செஞ்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு கொடுத்தா போதுமா?
சரி
இதை மஞ்சள் துணியால் முடிச்சு வச்சுக்கணும். பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து பக்கத்துல பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து விடாம விளக்கு போடணும். நாற்பத்தி எட்டு நாளைக்கு. எத்தனை நாளைக்கு விடாம விளக்கு போடணும்?
நாற்பத்தெட்டு.
போட்டுரு, மறந்துடக்கூடாதா.
ம் சரி.
அதே போல நல்லா வார்த்தைகள் வீட்டுல சாம்பிராணி போ போடுவேன். உன் தெய்வம் சொல்லுது, நான் சொல்லலை, அங்க நின்று சொல்லிக்கிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல. இதெல்லாம் நீ கடைபிடிப்பியா? கடைபிடிச்சுக்க, மறந்துடக்கூடாதா. அதே போல உன் தெய்வத்துக்கு வேண்டுதல் வச்சுக்கிருவியான்.
ம்.
யாருக்கு?
ம்.
முருகன்.
முருகன்.
உங்க தெய்வத்துக்கு. உன் தெய்வம் முருகனா?
முருகன்.
ஆமாம்.
முருகன் திருப்ப திருப்பரங்குன்றத்து முருகன்.
அப்படியா? யார் சொன்னது முருகன் சொல்லி?
யார் சாமி?
யாரா சொன்னது?
குலதெய்வம் குலதெய்வம் யார் சாமி?
யார் சொன்னதுடா உன் தெய்வம் முருகன்னு? பெண்ணடியா உன் தெய்வம்? சொல்ற வார்த்தை புரியுதா?
ம்.
நல்ல வார்த்தை கேட்டுக்கணும்.
சொன்னாங்க சாமி, பெண் தெய்வம்னு சொன்னாங்க சாமி.
நான் சொல்றேன்டா, உன் தெய்வம் ஒரு பெண்ணடி. சொல்ற புரியல?
ம்.
நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். என்ன அப்படின்றத பார்த்தேன். சொல்ற வார்த்தை புரியுதா? அதாவது ராக்காயி தொட்டிச்சி இவளுகெல்லாம் சேர்ந்து உன் குடும்பத்துக்கு இருக்காளுக. சொல்ற வார்த்தை புரியுதா?
ம்.
உங்க தெய்வம் பெண்ணடி.
ம்.
உங்க தெய்வம் அதாவது தலையாய தெய்வம் பெண்ணடி. சொல்ற புரியல? இவளுகளுக்கெல்லாம் காவலாத்தான் நாங்க நின்றுகிட்டு இருக்கோம். யாருக்கு? உங்க தெய்வம் வாசல் நின்றுகிட்டு இருக்கு. உங்க தெய்வத்துக்கு நீங்க சாம்பிராணி போக போடுவீங்களா?
அரிசி அடிச்சு போட்டாரு.
நல்லா வார்த்தை கேட்டணும். உன் மேல வந்த தெய்வமே ஒரு பெண் தெய்வம் இங்க வந்து ஆடினது.
அரசனே.
நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துக்கு அழிவு நான் தான் சொல்லிட்டேனே. அதாவது இழந்துட்டீங்கன்னு தான் முதலே சொல்லி முடிச்சுட்டேனே.
ஏன் சாமி?
நல்ல வார்த்தையே இருடா.
என்ன கிண்டல் பண்ண மாட்டாங்க, இப்படி சாமி.
தெய்வமே மாத்தி கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்கடா. சொல்ற வார்த்தை நல்ல வார்த்தை கவனிக்கணும். சொல்ற புரியல? தெய்வத்தை மாத்தி கும்பிட்டாலாம் எந்த ஒரு செயல்பாடு இருக்காது. உங்க தெய்வம் வாசல் நின்றுகிட்டு இருக்கு, அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் நான் சொல்றேன், வீட்டுல சாம்பிராணி போ போடுங்கடா முதல்ல. அதே போல போயிட்டு வாங்கடா இங்க ராக்காயிட்ட, மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியுதுலடா?
ம்.
போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை கேட்டணும். தொட்டிச்சி, அதாவது ராக்காயும் தொட்டிச்சி ரெண்டு பேரும் இருக்காளுங்க. சொன்ன வார்த்தை புரியல? தொட்டிச்சி நல்ல வார்த்தை கேட்டணும். அதாவது அது எந்த திசையில இருந்து வந்துச்சுன்னா திருச்சியில இருந்து வந்திருக்கு தொட்டிச்சி. உங்க பின்னாலேயே சேர்ந்து வந்திருக்கிறா. ஆனா அதெல்லாம் எவனும் எடுக்கல.
ம்.
இவங்க நீங்க இங்க இருக்கிறவங்களே கிடையாது, நீங்க இந்த ஊர்லாம் கிடையாதுடா, பொழைக்க வந்த ஊரு.
ம்.
சொல்ற வார்த்தை புரியுதுல? கிட்டத்தட்ட நல்ல வார்த்தை இது. ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாலே நீங்க வந்துட்டீங்க. சொல்ற வார்த்தை புரியுதுல?
ம்.
அதுக்கப்புறம் எதை கும்பிடுறோம்னு தெரியல.
ம்.
ஏன்னா கும்பிடுறதுக்கு வழி சொல்ல ஆள் இல்லை.
ம்.
சொல்ற புரியல? அப்ப இருக்கிற திசையில என்ன தெய்வம் இருக்குன்னு திரும்பி பார்த்தா இவன் தான் வேலோட நின்றுகிட்டு இருக்கான்.
ம்.
யாரு?
முருகன்.
இவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. சொல்ற வார்த்தை புரியுதுல? அதெல்லாம் கும்பிடுறது ஒண்ணும் இல்லை, அது வந்து நல்ல வார்த்தை கிடையாது. இஷ்டப்பட்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இஷ்டப்பட்ட தெய்வம், அந்த தெய்வத்துக்கு பேர் என்னது?
இஷ்டப்பட்டது.
இஷ்ட தெய்வம். சொல்ற வார்த்தை புரியல? உங்க குல தெய்வம் இதுதான், புடிச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாது.
ம். தொட்டுச்சு.
சொல்ற வார்த்தை புரியுது இல்ல? மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் மாற்றம் ஏற்படல இந்த கருப்பு இங்கே தான் இருப்பேன். மறந்துடக்கூடாது. சொன்ன வார்த்தை புரியல? தொண்ணூறு நாளைக்கு விடாமல போட்டுருங்க.
சரிங்க.
எத்தனை நாளைக்கு?
தொண்ணூறு நாள்.
வீட்டுல சொன்னதையும் செஞ்சிடணும், மறந்துடக்கூடாது. சாம்பிராணி போ போடணும்னு சொல்லியிருக்கேன், வீட்டுல காட்டணும்னு சொல்லியிருக்கேன், அதை தெளிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
உடலுக்காக கனி கொடுத்தனா
கொடுக்குறேன் சாமி.
அம்மா.
மொத்தம் மூணு கணி கொடுத்தனா ரெண்டு கணி கொடுத்தனா? அப்ப ரெண்டு கணிக்கு விளக்கம் சொல்லிட்டேன், மறந்துடக்கூடாது.
ஆமாம்.
இந்த இதை உடலுக்கு பயன்படுத்துங்க, மறந்துடக்கூடாது. வருமானத்துல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுங்க, உட்கார வச்சு கொடுக்குறேன், கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வர வச்சு தரேன். பக்கபலமா பாதுகாப்பா நானே கூட வர்றேன், மறந்துடக்கூடாது.
ம்.
என்ன போயிட்டு வாங்க.
எப்போ சாமி ஊருக்கு போகலாம்?
நல்ல வார்த்தை கேட்டு உனக்கு மிஞ்சி.